களிக்கு காம்போவாக எதை வேணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜில் எதை வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம பாட்டி காலத்துலலாம் வந்து பாட்டிங்க வந்து வெறும் வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை மட்டும் போட்டு கடைஞ்சி ஒரு சட்னி மாதிரி வைப்பாங்க. அதுவும் மண் சட்டியில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கெல்லாம் நல்லா இருக்குனால நான் சும்மா போய் சொல்லிட மாட்டேன். ஆனால் களிக்கு இட்லி தோசைக்கு செம சூப்பராக இருக்குங்க. டேஸ்டெல்லாம் செமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப அதிகமான பொருளெல்லாம் தேடி அலைஞ்சி கஷ்டப்பட்டு வதக்கி அதை வந்து அரைச்சி நம்ம சட்னி செய்யணும்னு அவசியம் இல்லை. அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாமா? பாரம்பரியமான முறையில் மண் சட்டிலேயே செஞ்சுருவோம். இப்போ வந்து மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துகிட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப உங்களோட காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், கொஞ்சம் சாப்பிட முடியாது. அதனால தான் வந்து நான் ஒரு 4-5 மிளகாய் வந்து அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம், அது கூட வந்து ஒரு முழு பூண்டையும் அப்படியே நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு. இது ரொம்ப தண்ணியெல்லாம் வச்சுட்டா நல்லா இருக்காது களிக்கு சாப்பிடும்போது. இட்லி தோசையும் அப்படி தான், நல்லா கொஞ்சம் வந்து ஒரு திக்கான ஒரு கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. செம்மையாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காயெல்லாம் அரிஞ்சு எல்லாம் நம்ம வந்து விதவிதமாக செய்யலாம் நல்லா பிளான் பண்ணுவோம். ஆனால் நம்ம காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாங்க அம்மாங்க அவங்களாம் ரொம்ப சிம்பிள். கொல்லைக்கெல்லாம் போயிட்டு கழனி வேலையெல்லாம் பார்த்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி கடைஞ்சிருவாங்க. இதை குக்கர்லேயும் செய்யலாம். குக்கர்லேயும் இதே மாதிரி பண்ணுங்கள். ஆனால் வந்து அதில் தண்ணி சேர்த்தா தான், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம மண் சட்டின்றதுனால அப்பப்போ திறந்து நம்ம வந்து பார்த்துப்போம். நல்லா வந்து தக்காளி மசிஞ்சதுக்கப்புறமா தக்காளியோட தண்ணி அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கடைஞ்சிடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் புளி சேர்க்க வேண்டாம். புளி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா புளியும் சேர்த்துக்கோங்க. நான் புளி சேர்க்கல, அப்படியே தான் கடைய போகிறேன். இதை வந்து அப்படியே வந்து நம்ம மண் சட்டின்றதுனால நான் வந்து இதில் மற்ற வச்சு கடைஞ்சிட்டேன். நீங்கள் சாதாரண வந்து ஒரு கடாயில் பண்ணுறீங்கன்னா மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி செய்யுங்க. மிக்சியில் போட்டு அரைக்க வேணாம், டேஸ்ட் நல்லா இருக்காது. எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக கீழே எடுத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சிட்டேங்க. ஃபுல்லாக வந்து பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பூண்டு எதுவுமே தெரியல, மிளகாய் எல்லாமே நல்லா கடைஞ்சிட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் தாளிக்கலாம் மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் அந்த தாளிப்பில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் கறிவேப்பிலை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட தக்காளி கடைசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதை சுட சுட இட்லி, தோசை, களிக்கு வந்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து களி சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் நான் வந்து சின்னதாக ஒரு களியை செஞ்சாச்சு. அது கூட நம்ம கடைஞ்சி வச்சுருந்த தக்காளி கடைசலையை அப்படியே எடுத்து ஊற்றி சாப்பிடும்போது சூடாக நமக்கு வந்து அப்படியே உள்ளே போகிறதே தெரியாது, அது பாட்டுக்கு உள்ளே போயிடும். அப்படியே ஒரு மன திருப்தியோடு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.